வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைத்தளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைத்தளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாத ராசிபலன் 2025 இன் படி உங்களுக்கு மிகவும் சாதகமான பலன்களை தருவதாக தெரிகிறது. ஏனெனில் இந்த மாதம் லக்னம் அல்லது ராசிக்கு அதிபதியான சுக்கிரனின் பெயர்ச்சி உங்கள் லாப வீட்டில் உயர் நிலையில் இருக்கும். உங்கள் தொழில் ஸ்தானத்தின் அதிபதி இந்த மாதமும் சொந்த ராசியில் கர்மஸ்தானத்தில் இருக்கிறார். வேலை தொடர்பான விஷயங்களில் உங்கள் கடின உழைப்புக்கு ஏற்றவாறு முடிவுகளை பெறுவீர்கள். சனியின் மீது குருவின் தாக்கம் காரணமாக உங்கள் அனுபவத்தின் அடிப்படையில் வேலை செய்வதன் மூலம் உங்கள் பணித்துறையில் சரியான திசையில் முன்னேறிச் செல்வீர்கள். வியாபாரத்திற்கு காரணமான புதன் இந்த மாதம் பலவீனமான நிலையில் இருப்பதால் வியாபாரத்தில் ஈடுபடுபவர்கள் இந்த மாதம் சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். சில வணிக முடிவுகள் பலவீனமாக இருக்கலாம். இருப்பினும் இது இருந்தபோதிலும் நீங்கள் பெரிய நஷ்டத்தை சந்திக்க மாட்டீர்கள். உங்கள் நான்காம் வீட்டின் அதிபதியான சூரியன் இந்த மாத தொடக்கத்தில் உங்கள் கர்மஸ்தானத்தில் இருக்கிறார். அத்தகைய சூழ்நிலையில் தொழில்முறை கல்வியைத் தொடரும் மாணவர்கள் நல்ல முடிவுகளை பெற முடியும். ஆனால் சனியின் சேர்க்கை காரணமாக உங்கள் பாடங்கள் உங்களிடம் கூடுதல் கடின உழைப்பை கோரலாம். இரண்டாம் வீட்டின் அதிபதியான புதன் இந்த மாதம் வலுவிழக்கப் போகிறார். இது லாப வீட்டில் இருந்தாலும் அதனால் பெரிய முரண்பாடுகளை அனுமதிக்காது. ஆனால் ஒருவருக்கொருவர் பேசும்போது மிகவும் நாகரிகமாகவும் மென்மையாகவும் இருப்பது அவசியம். கடுமையான வார்த்தைகள், கிண்டல் போன்றவற்றை பயன்படுத்த வேண்டாம். இரண்டாம் வீட்டில் செவ்வாய் பெயர்ச்சிப்பது தங்களுக்குள் சண்டையை உண்டாக்கும். எந்தவொரு சச்சரவையும் சிறிய அளவில் மட்டுமே முடிவுக்கு கொண்டு வருவது அவசியம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். திருமண வாழ்க்கையைப் பற்றி நாம் பேசினால், அதாவது திருமண மகிழ்ச்சி எந்த விஷயத்தில் நீங்கள் இந்த மாதம் கலவையான முடிவுகளைப் பெறலாம். உங்கள் ஏழாம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். பொதுவாக இந்த நிலை சாதகமாக இல்லை. நிதி விஷயங்களைப் பற்றி பேசுகையில் இந்த மாதம் உங்கள் லாப வீட்டின் அதிபதியான குரு சந்திரனின் ராசியில் உள்ளனர். எனவே உங்கள் கடின உழைப்பு மற்றும் உங்கள் முயற்சிக்கு ஏற்ப நீங்கள் தொடர்ந்து பலன்களை பெறுவீர்கள். குரு புதன், கேது மற்றும் சுக்கிரன் ஆகிய துணை நட்சத்திரங்களில் நகரும்.
கேதுவைத் தவிர புதன் மற்றும் சுக்கிரன் பொதுவாக நன்மைகளைப் பெற வேலை செய்வார்கள். ஆரோக்கியத்தின் பார்வையில் மார்ச் மாதம் உங்களுக்கு சாதகமான பலன்களைத் தரும். உங்கள் லக்னம் அல்லது ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் இந்த மாதம் பெரும்பாலான நேரங்களில் அனுகூலமான நிலையில் இருப்பார். பரிகாரம்: வியாழந்தோறும் கோவிலில் பால், சர்க்கரை தானம் செய்யுங்கள்.